அன்பான பக்தர்களே, இந்த புனிதமான நிமிடத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து முருக பெருமான் திருநாமத்தை பாடுவோம். இந்த ஸ்லோகங்களை என்னுடன் சொல்லச் சொல்ல உங்களுக்குள் உள்ள பக்தி பெருகி மனதில் அமைதி மலர்ந்து வாழ்க்கையில் நன்மை விரைவில் வந்து சேரும். முருகன் அருளால் எல்லா துன்பங்களும் நீங்கி வெற்றி, வளம், ஆரோக்கியம் உங்கள் வீட்டில் நிலைக்கும். இப்போது நம்முடைய இதயத்திலிருந்து அன்புடன் ஆழ்ந்த பக்தியுடன் முருகனை அழைப்போம். சொல்லுங்கள்.
ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் வேல் வேல் முருகா, ஓம் வேல் வேல் முருகா, ஓம் சுப்பிரமணியா, ஓம் சுப்பிரமணியா, ஓம் செந்திலாண்டவா, ஓம் செந்திலாண்டவா, ஓம் பழமுதிர்ச்சோலை முருகா, ஓம் பழமுதிர்ச்சோலை முருகா, ஓம் திருச்செந்தூர் வேலவா, ஓம் திருச்செந்தூர் வேலவா, ஓம் சுவாமி மலை முருகா, ஓம் சுவாமி மலை முருகா, ஓம் கடம்பநாதா, ஓம் கடம்பநாதா, ஓம் ஆறுபடை வீடு முருகா, ஓம் ஆறுபடை வீடு முருகா, ஓம் வேலாயுதா முருகா, ஓம் வேலாயுதா முருகா, ஓம் வெற்றி வேல் முருகா, ஓம் வெற்றி வேல் முருகா, ஓம் குமாரா முருகா, ஓம் குமாரா முருகா, ஓம் மயில் மீது உறையும் முருகா, ஓம் மயில் மீது உறையும் முருகா, ஓம் தெய்வானையின் நாயகா, ஓம் தெய்வானையின் நாயகா, ஓம் சிவபெருமான் புத்ரா, ஓம் சிவபெருமான் புத்ரா, ஓம் பார்வதி நந்தனே, ஓம் பார்வதி நந்தனே, ஓம் கந்தா, ஓம் கந்தா, ஓம் குகனே, ஓம் குகனே, ஓம் சரவணனே, ஓம் சரவணனே, ஓம் வேல்முருகா, ஓம் வேல்முருகா.
முருகனின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். அவர் வேல் உங்கள் பாதையை பாதுகாக்கட்டும். உங்கள் மனதில் நம்பிக்கை, வாயில் நாமம், வாழ்க்கையில் வெற்றி நிலைத்திருக்கட்டும். வேல் வேல் முருகா. ஓம் சரவணபவா முருகா.